Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு G S short செவன்டில என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவசர உதவி எண்கள் தான் பார்க்க போறோம். சோ அவசர உதவி எண்கள்ன்றது நாங்க நிறைய பெரிய லாங் வீடியோவாவே போட்டிருக்கோம். சோ ஒண்ணுமே இல்லமா, எமர்ஜென்சி நம்பர் முப்படை, எமர்ஜென்சி நம்பர் முப்படை அப்படின்னு சர்ச் பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு பெரிய லாங் வீடியோ வரும். அந்த எல்லா நம்பரையுமே நான் சொல்லியிருக்கேன். ஆனா இன்னைக்கு ஷார்ட்ஸ்க்கு கொஞ்சம் நம்பரை டிஸ்கஸ் பண்ணிருக்கேன், என்னென்னன்றதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் காவல்துறை உதவி எண், போலீஸ் உன் உதவி எண் தான் என்னன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ போலீஸ்க்கான உதவி எண் என்ன? நூறு. நூறு அடிங்க போலீஸ் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த நூறுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒழுங்கான நூறு அடிங்க, அப்பதான் போலீஸ் வரும். அடுத்து தீயணைப்பு துறை உதவி எண் என்னன்னு கேக்குறாங்க. போலீஸ்க்கு நூறுனா ஃபயர் ஃபயர் ஆபீஸ்க்கு நூத்தி ஒண்ணு, ஒரு நம்பர் எக்ஸ்ட்ரா. அப்ப நூறு நூத்தி ஒண்ணு. அடுத்து ஆம்புலன்ஸ்க்கான உதவி எண். ஆம்புலன்ஸ்க்கான உதவி எண் எல்லாருக்குமே தெரியும் நூத்தி எட்டுன்னு. ஆனா இன்னொரு உதவி எண்ணும் இருக்கு, அது என்னன்னு பாத்தீங்கன்னா நூத்தி ரெண்டு. ஆக்சுவலா நூத்தி ரெண்டு தான் முதல் உதவி எண்ணே. நூத்தி எட்டு அதுக்கப்புறமா அன்புமணி ராமதாசால் பார்லிமெண்ட்ல முன்மொழியப்பட்டு எடுத்துட்டு கொண்டு வரப்பட்டது. சோ நூத்தி ரெண்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ மகப்பேறு, அதாவது குழந்தை பெற்றுக்கக்கூடிய பெண்மணிகள் அவசர கால உதவி எண்ணாவும் அதை பயன்படுத்தலாம் நூத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தின் சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து யார் அவர், மா சுப்பிரமணியன் அவர்களால் வெளியிடப்பட்டது. அப்ப நூத்தி ரெண்டு, நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்க்கு, நூத்தி ஒண்ணு ஃபயர் ஆபீஸ்க்கு, நூறு போலீஸ்க்கு. அடுத்தது குழந்தைகளுக்கான உதவி எண் எதுன்னு கேட்கிறாங்க. குழந்தைகளுக்கான உதவி எண் ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. குழந்தைகளுக்கான உதவி என்னது ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. பெண்களுக்கான உதவி எண் நூத்தி எண்பத்தி ஒன்பதும் ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணும். சரியா? நூத்தி எண்பத்தி ஒண்ணு, ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. அப்ப இது தொண்ணூத்தி எட்டு வந்து குழந்தைகளுக்கு, தொண்ணூத்தி ஒண்ணு வந்து பெண்களுக்கு, ஆயிரத்தி தொண்ணூத்தி மூணு வந்து கடலோர பாதுகாப்பு உதவி. அப்ப கடலோர பாதுகாப்புக்கு தொண்ணூத்தி மூணு, பெண்களுக்கு தொண்ணூத்தி ஒண்ணு, குழந்தைகளுக்கு தொண்ணூத்தி எட்டு, பெண்களுக்கு நூத்தி எண்பத்தி ஒண்ணு சொல்லலாம். சைபர் கிரைம் உதவி என்ன கரண்ட் அஃபேர்ஸ்லயே படிச்சிருக்கோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. சைபர் கிரைம் உதவி எண் என்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அடுத்தது பள்ளி மாணவர்களுக்கான உதவி எண். மாணவர்கள் பள்ளிகளில் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டால் அவர்கள் வந்து இந்த உதவி எண்ணை நேரடியாக கான்டாக்ட் பண்ணி அவர்கள் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினாலு நாலு ஒன்னு ஏழு இதுதான் பள்ளி மாணவர்களுக்கான உதவி எண்ணா கருதப்படுது. லாஸ்ட் உங்களை நான் கேட்டிருக்கிறது பேரிடர் கால உதவி எண் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். சோ பேரிடர் கால உதவி எண் என்னன்ட்டு. சோ ஏற்கனவே தேசிய நெடுஞ்சாலையில நடக்கக்கூடிய விபத்துகளை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு ஆயிரத்தி முப்பத்தி மூணுன்றது தேசிய நெடுஞ்சாலை உதவி என்னன்னு உங்களுக்கு தெரியும். சோ இப்போ நான் உங்களுக்கு கேட்டிருக்கிறது பேரிடர் கால உதவி என்னன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிட்டு எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.